இப்போ இந்த சீரியலில் ஆல்ரெடி மாணிக்கம் வந்து மகேந்திரனை கடத்தி வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ வந்து சீக்கிரமே வந்து மேகா வரப்போகிறோம் உன் கதையை முடிக்கிறதுக்கு. நீ வந்து செல்லம்மாவை கூப்பிடு அப்படின்னா கூப்பிட மாட்டேங்கிற. அப்பா நீ செத்த அப்படின்னா கண்டிப்பாக செல்லம்மா உன்னை பார்க்க வருவா தானே, அப்பா அவளை பார்த்துக்கிறேன், இப்போ மேகா வருவா, அவள் கையால் சாவு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாங்கல்ய பூஜை பண்ணுறதுக்காக எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க லக்ஷ்மி. அப்போ குத்து விளக்கு கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோன்னே ஆஹா என்ன இப்படி அபசகமாக நடக்குது அப்படின்னு அங்கே இருக்க பெரியவங்க எல்லாம் பேசுகிறாங்க. லக்ஷ்மிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. ஏன்னா அவங்க மாணிக்கம் வந்து மகேந்திரனை கடத்தி வச்சிருக்கிறது தெரியாது. அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மாணிக்கத்தை கடத்தி வச்சிருக்காரு இல்லையா? அப்போ மேகா வந்து கூப்பிடுறாரு. மேகா கையில் விஷ பாட்டில் கொடுக்குறாங்க. இவன் இருக்கிற வரைக்கும், உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை தான், எதுவுமே நடக்காது, இவன் வந்து சாகடிச்சிரு அப்படின்னு சொல்லி விஷ பாட்டில் கையில் கொடுக்குறாரு மாணிக்கம். அப்போ அது வந்து ஒரு மாதிரி பயந்துட்டு நடுங்கிட்டே வந்து வாங்குறாங்க மேகா. ஏன்னா ஆல்ரெடி மகேந்திரன் வந்து தூக்கி வளர்த்த பொண்ணு தானே மேகா. ஸோ மேகாக்கு வந்து ஒரு பக்கம் கில்ட்டியாக இருக்குது, பயந்துட்டே அந்த விஷ பாட்டில் கொண்டு போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மகேந்திரன் வாயில் வந்து அந்த விஷத்தை ஊதிடுவாங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஏன்னா இவ்வளோ தப்பு பண்ண மேகா கண்டிப்பாக எதுவுமே பண்ணுவாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.